ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்களோட Radz பேசுறேன். இன்னைக்கு Bhakthiyudan Radzல நிறைய ஸ்பெஷல் வீடியோஸ் ஆடி மாசத்துக்கு வந்துட்டே இருக்கு. பார்த்து எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்க.
நீங்கள் பார்த்துன்னு இருக்க கோவில் எந்த கோவில் அப்படின்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா OMR old Mahabalipuram ரோடுன்னு சொல்லப்படுற அந்த ராஜீவ்காந்தி ஓல்ட் மகாபலிபுரம் ரோடோட இந்த ராஜீவ்காந்தி சாலைன்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அங்கே ஒரு அற்புதமான கோவிலை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது வரைக்கும் கண்டுபிடிக்காத, அதாவது ஒரு மகத்தான வரலாற்று மிக்க நல்ல கட்டிடக்கலை மதிப்பு கொண்ட ஒரு கோவில் நம்மளோட சென்னையில் இருக்குது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு விசேஷமான கோவில். இந்த கோவில் தான் இது ஒரு வைணவ அபிமான தலம்னு சொல்லலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா OMRல இருக்கிற செம்மஞ்சேரி இல்லை செம்மனஞ்சேரின்னு சொல்லலாம். ஸோ அங்கே இருக்கிற கோவில் தான் இது. இது ஒரு பெருமாள் கோவில், ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேஸ்வர பெருமாள் கோவில். ஆக்சுவலாக ஸ்ரீனிவாச பெருமாள்னு சொல்கிறா, பிரசன்ன வெங்கடேஸ்வர பெருமாள்னு சொல்கிறா. ஸோ இந்த செம்மனஞ்சேரியில் இருக்க இந்த ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலை பற்றி தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம வந்து கொஞ்சம் தல வரலாறு, கோவிலோட வரலாறு தெரிஞ்சுக்கலாம். கர்ண பரம்பரை படி மகாவிஷ்ணுவோட தீவிர பக்தரான சௌனகர் அப்படின்ற மகரிஷி வந்து ஒருத்தர் வாழ்ந்தார். அந்த மகரிஷி மகாபலிபுரத்துல இருக்கிற, அதாவது மகாபலிபுரம்னு இப்ப சொல்றோம், அப்போ திருக்கடல் மல்லைன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ நம்மளோட திவ்ய தேசம் 108 திவ்ய தேசத்துல திருக்கடல் மல்லை அப்படின்ற மகாபலிபுரம் அவர் வந்து போகணும், போய் பெருமாள் சேவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போகணுன்றதுக்காக இவர் வந்து வந்திருக்காரு. அங்க யார் இருக்கார் தெரியும் இல்லையா? மகாபலிபுரத்துல ஸ்தலசைன பெருமாள் இருக்காரு. அவரை வழிபடுறதுக்காக இவர் செல்லும் வழியில அழகிய ஒரு நீரோடை பார்த்துட்டு, வளமான நெல் வயல்கள் இதெல்லாம் பார்த்துட்டு, சரி இவ்வளோ அழகா நெல் வயல்கள் சூழப்பட்ட இந்த இடத்துல நீரோடையெல்லாம் இருக்கிற இடத்துல அந்த இடம் பேரு தான் வந்து செருமணஞ்சேரி அப்படின்னு போட்டிருந்தது. ஸோ அதை பார்த்தோன்னா அந்த கிராமத்துல அந்த சௌனக மகரிஷி என்ன பண்ணினார்னா, அதை அடைஞ்சோன்னா அங்கே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்னு அவருக்கு தோணித்து. அவரோட தினசரி பூஜைகள் அப்புறம் மற்ற ரிச்சுவல்ஸ் எல்லாத்தையும் பக்தியோட முடிச்சுட்டு அவர் என்ன பண்ணார், சௌனக மகரிஷி பெருமாள் கோவிலுக்கு போகணும், டெய்லி அவர் பெருமாள் கோவிலுக்கு போவார், அங்கே போய் பிரார்த்தனை பண்ணிப்பார். ஸோ அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு விரும்பினார். அங்கே செருமணஞ்சேரியில பெருமாள் கோவில் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிராம மக்கள் கிட்டக்க விசாரிச்சார். விசாரிக்கிறச்சு அவ சொன்ன பதில் வந்து அவருக்கு ரொம்ப ஆச்சரியத்தை கொடுத்தது. என்ன அப்படின்னா, ரொம்ப எந்த இடத்துலயுமே இல்லாத ஒரு விஷயம், ஒரு பெருமாள் கோவில் கூட அங்க கிடையாதுன்னு சொல்லிட்டா. அவருக்கு வருத்தமாயிடுத்து, என்னடா இது, ஒரு பெருமாள் கோவில் கூட இங்க கிடையாதா, எப்படி நம்ம பெருமாளை சேவிக்கிறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தார். கிராமத்துல உள்ள ஒரு மாம்பழ பண்ணை, அங்க வந்து என்னாச்சு, மகாவிஷ்ணுவை நோக்கி அவர் உட்காந்து ஒரு தபஸ் பண்ண ஆரம்பிச்சாரு. பண்ண ஆரம்பிச்சோடனே இவரோட உயர்ந்த பக்தி தெய்வீக அந்த தவங்கள்னால ஈர்க்கப்பட்டு மகாவிஷ்ணு ஸ்ரீதேவி பூதேவி சௌனக மகரிஷி முன்னாடி தோன்றி ஆசீர்வாதம் பண்ணினா. பண்றச்ச சௌனக மகரிஷி மகாவிஷ்ணுவோட அதாவது அவர்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணி ஸ்ரீதேவி பூதேவியோட நீங்க வந்துட்டு இங்க இருக்கிற பக்தர்களோட துக்கங்களெல்லாம் போக்கி நீங்க இங்கேயே இருந்துடணும் அப்படின்னு சொல்லி பெருமாளை கேட்டுண்டாரு. அது மட்டும் இல்லை, இந்த சிறுமணஞ்சேரி கிராமத்துல ஒரு பெருமாள் கோவில் கூட இல்லை, நீங்க வந்து இங்க கண்டிப்பா வந்து அவளுக்கெல்லாம் வந்து நீங்க டெஃபினட்டா இங்க உறுதுணையா இருந்து எல்லாருடைய துக்கங்களையும் போக்கி நீங்க இங்கேயே தங்கிடணும் அப்படின்னு சொன்னார். மகாவிஷ்ணு உடனே சௌனக மகரிஷியோட விருப்பத்தை நிறைவேற்றணும் அப்படின்றதுக்காக செருமனஞ்சேரி கிராமத்தை தன்னோட அங்கேயே இருக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ செருமனஞ்சேரி கிராமம் இருக்கு இல்லையா, அது வந்து செம்மஞ்சேரி அப்படின்னு அழைக்கப்பட ஆரம்பிச்சா. ஸோ அப்போ ஸ்ரீனிவாச பெருமாள் இருக்கார் இல்லையா, இந்த கோவில்ல எப்படி உக்காந்தார் அப்படின்னா, குறை தீர்க்கும் கோவிந்தனாக தம்முடைய பக்தர்களை ஆசீர்வாதம் பண்ணி துக்கங்களை நீக்கி அவங்களோட விருப்பங்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றும் ஒரு பெருமாளா இங்க வந்து சௌனக மகரிஷி சொன்னதுபடி அப்படியே ஒத்துன்ட்டு அப்படியே நிறைவேற்றும்படி இங்கேயே அமர்ந்துட்டார். ஸோ இந்த செம்மஞ்சேரி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்திய வரலாற்றுப்படி செம்மஞ்சேரி வந்து தொண்டை மண்டலத்தோட ஒரு பகுதியாக தான் இருந்திருக்கு. ஸோ ஆந்திர பிரதேச மாநிலத்துல சில பகுதிகளோட தமிழ்நாட்டு மாநிலத்தை முந்தைய வட ஆற்காடு, தென் ஆற்காடு, செங்கல்பட்டு மாவட்டங்கள் எல்லாம் உள்ளடக்கி தான் இருந்தது. ஸோ தொண்டை மண்டலம் வந்து பல்லவர்களோட தலையிடமாக, அதாவது கேபிட்டல் சிட்டின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இருந்தது. ஸோ அதுக்கு வந்து நமக்கு தெரியும் தலையிடம் தொண்டை மண், அதாவது பல்லவர்கள் அப்படின்னாலே காஞ்சிபுரம் நமக்கு தெரியும் இல்லையா. ஸோ மகாபலிபுரத்தை அவங்க துறைமுகமாக வச்சுட்டு எல்லாம் வந்து அவங்களோட வணிகத்தெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் வந்து நாயக்க மன்னர்கள், அதுக்கப்புறம் வந்து செட்டியார்கள், இவங்கெல்லாம் வந்து பல்லவ மன்னர்கள் கட்டி அதை வந்து இது பண்ணிட்டு இருக்கிறச்சே நிறைய புதுப்பிக்கிறதுக்கு இந்த நாயக்க மன்னர்கள் அதுக்கப்புறம் வந்து செட்டியார்கள்லாம் எல்லாரும் சேர்ந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற வடிவமோ அமைப்போ அந்த கோவிலில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆண்டுகள் பழசாக பழசாக கொஞ்சம் மாத்திராலே தவிர தொல்லியல் நிபுணர்கள் கிளியராக கண்டுபிடிச்சிட்டாங்க அது கண்டிப்பாக பல்லவர்கள் தான் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. முன்னொரு காலத்துல இந்த தலத்துல ஒரு பஞ்சம் ஒன்று ஏற்பட்டிருக்கு. அப்போ பல்லவ மன்னன் நரசிம்ம பல்லவன் வந்து ஸ்ரீனிவாச பெருமாள் கிட்டக்க வந்து தன்னோட துயர் துடைக்கும்படி வேண்டி அங்க வந்து அந்த கஷ்டத்தை போக்கின்ற ஒரு வரலாறும் இருக்கு. ஸோ அவரோட பிரார்த்தனையினால மகிழ்ந்த ஸ்ரீனிவாச பகவான் வந்து என்ன பண்ணியிருக்காரு, மன்னன் முன்னாடி தோன்றி இந்த பகுதிக்கு மழை கொடுத்து அப்புறம் வந்து தன்னோட அந்த அதோட கான்சிக்வன்ஸ் என்ன அப்படின்னு உங்களுக்கே தெரியும். பகவான் மழை கொடுத்த உடனே அந்த இடம் வந்து பஞ்ச பூமி வந்து அப்படியே வந்து சுபிக்ஷமா மாறிடுறது. ஸோ இந்த மாதிரி யார் பிரார்த்தனை பண்ணிட்டாலும் பக்தர்களோட விருப்பத்தை நிறைவேற்றுறது தான் இந்த பெருமாளோட ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு கூட சொல்லலாம். மனப்பூர்வமாக நீங்கள் வேண்டினா மனப்பூர்வமாக அவர் நிறைவேற்றி உங்களுக்கு தருவாருங்கிறது நம்பிக்கை. ஸோ திருமணஞ்சேரி இல்லை செம்மணஞ்சேரி அப்படின்னு சொல்கிறா, செம்மணஞ்சேரி ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலோட முக்கியத்துவம் என்னன்னா, யார் யாரெல்லாம் திருமணம் ஆகாதவர்களோ குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களோ அந்த தம்பதிகள் வந்து பிரார்த்தனை பண்ணிண்டு தம்பதிகள் பிரார்த்தனை பண்ணிண்டா அவங்களுக்கு குழந்தை பாக்கியமும், திருமணம் ஆகாதவர்கள் வந்து வேண்டிண்டா திருமண பாக்கியமும் எல்லாம் வந்து இந்த கோவிலில் கிடைக்கிறது. யார் யார் மன கஷ்டங்களோட இருக்காங்களோ பிரார்த்தனை பண்ணிண்டா மன கஷ்டங்களை பகவான் நீக்கிறார். யார் யாருக்கு என்னென்ன வேண்டுதல் இருக்கோ எல்லாத்தையும் வந்து பகவான் உங்களுக்கு தரார். நிறையா பேருக்கு வந்து இழந்த பார்வையை கூட மீண்டும் பெறலாம்ன்ற சொல்ற அளவுக்கு அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு தெய்வம். ஸோ இந்த செம்மணஞ்சேரி பெருமாள் கோவிலோட அமைப்பு பார்த்தீங்கன்னா, இதோட ராஜகோபுரம் அப்புறம் துவஜஸ்தம்பம் அதை பற்றி நம்ம கொஞ்சம் லைட்டாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ கோவிலோட பிரதான நுழைவாயில் மற்றும் கருவறை கர்ப்பகிரகத்தில் கிழக்கு நோக்கி தான் இருக்குது, ஈஸ்ட் சைட் ஃபேஸிங்கில் தான் இருக்குது. ஸோ கோவிலோட நுழைவாயில் 3 நிலைகள் கொண்ட ராஜகோபுரம் பக்தர்களை வந்து நம்மளை வரவேற்கிறது. இந்த ராஜகோபுரத்தில் ஆகம விதிப்படி செய்யப்பட்ட அற்புதமான சிற்பங்கள் இருக்கு. வைஷ்ணவ மரபுகளை முழுமையாக பின்பற்றி ராஜகோபுரத்தோட பலிபீடம், துவஜஸ்தம்பம், அப்புறம் கருடன் சன்னதி எல்லாம் ரொம்ப அழகாக அமைக்கப்பட்டிருக்கிறது. கோவிலோட கட்டிடக்கலை மற்றும் அமைப்பு, அந்த வழிபாட்டு இலக்கு எல்லாமே ரொம்ப எளிதாக தான் இருக்கும். பலி அப்படின்னாலே நமக்கு தெரியும், தியாகம்னு சொல்லிட்டு பக்தன் பலிபீடம் மற்றும் துவஜஸ்தம்பம் முன்னாடி சாஷ்டாங்கமா வணங்கணும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். இது ஒரு மனிதனில் ரொம்ப உள்ளார்ந்த கீழ்த்தரமான உள்ளுணர்வு எல்லாத்தையும் கடவுளுக்கு தெரியாதா எல்லாம் அடிபணிஞ்சு இருக்கணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் அமைத்து அதுக்கு முன்னாடி நம்ம சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி நம்ம வந்து எல்லாருமே சுவாமி கிட்ட சரண்டர் ஆயிடணும். அதுக்காக தான் இந்த விஷயங்கள். ஸோ இந்த விழிப்புணர்வு நமக்கு இருக்கணும். எதுக்கு நம்ம வந்து சுவாமிக்கு முன்னாடி சரண்டர் ஆகணுங்கிறது வேற. சுவாமிக்கு முன்னாடி சரண்டர் ஆனாதான் நம்ம வந்து வாழ்க்கையில மேன்மை அடைந்து நன்னா இருக்கலாம். சரி, ஸ்ரீனிவாச பெருமாள் அந்த மூலவர் இருக்கார் இல்லையா, அவரோட சன்னதிக்கு போய் நின்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவரோட முகம் ரொம்ப அழகா வித்தியாசமா இருப்பார். நன்னா பெரிய உருவமா பக்கத்துல ஸ்ரீதேவி பூதேவியோட ரொம்ப அழகா காட்சி தருவார். ஸ்ரீனிவாச பெருமாள் வந்து இந்த கோவில்ல ஆக்சுவலா மூலவர் இல்லையா, 4 கைகள் சதுர்புஜம் உடையவர். அது மட்டும் இல்லாம மேல் வலது மற்றும் இடது கைகள் முறையே விவாதம், சக்கரம் மற்றும் சங்கு, அதாவது சங்கம்னு சொல்றோம் இல்லையா, ஆகியவற்றை பிடித்துள்ளார். அவரது கீழ் வலது கரம் வந்து அபயஹஸ்த தோரணையில் பக்தர்கள் அனைத்து பிரச்சனைகளையும் விடுபடுறதுக்காக அந்த மாதிரி அமைக்கப்பட்டிருக்கு. தெய்வீக மகிழ்ச்சியை வழங்குறதுக்காகவும் அது வந்து நமக்கு உறுதி அளிக்கிற மாதிரி அவரோட கை அமைஞ்சிருக்கு. அவரது கீழ் இடது கை வந்து வரதஹஸ்தம், தோரணையில அவரது பக்தர்களுக்கு வரம் அளிக்கிற மாதிரி அமைந்திருக்கு. ஸ்ரீனிவாசருக்கு பக்கத்துல அவருடைய துணைவிகள் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஸ்ரீதேவி பூதேவி இருக்கா. அப்புறம் ஸ்ரீனிவாசர், அப்புறம் ஸ்ரீதேவி பூதேவி ஆகிய 3 தெய்வங்களும் நமக்கு எப்படி இருக்கா அப்படின்னா அழைப்பு பீடங்கள்ல பத்ம பீடத்துல உக்காண்டிருக்கா. முதல்ல ஸ்ரீனிவாச பெருமாள் கடவுள் கீழே இடது கையில சூலாயுதம், அதாவது கடான்னு சொல்வா, இல்ல அதுக்கு சூலாயுதம்னு பேரு, அங்க இருந்ததுனாலும் இருந்துன்னு இருந்திருக்கு போல இருக்கு பழங்காலத்துல. அதுக்கப்புறம் காலப்போக்குல இப்போதைக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னா அந்த வடிவம் வந்து மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுறது. அதை தவிர பல வைணவ கோவில்ல உற்சவ மூர்த்திக்கு மூலவர் பெயரை விட வேறு பெயர் இருப்பது தான் வழக்கம் இல்லையா? இருப்பினும் இந்த கோவில்ல உற்சவ மூர்த்தியும் ஸ்ரீனிவாசர் தான், 2 பேருமே ஸ்ரீனிவாசர் தான். ஸோ இது வந்து இந்த புனித கோவிலோட ரொம்ப முக்கியமான அம்சம். உற்சவமூர்த்தி 4 கைகளோட உபயநாச்சியார் உடன் வெண்கல நிலை அப்படிதான் இருப்பார். அலர்மேல் மங்கை தாயார் தேவி மற்றும் காளிங்க நர்த்தன தோரணையில கிருஷ்ணர், இது எல்லாமே வந்து உற்சவ விக்கிரகங்களா அங்க இருக்கு. அப்புறம் வைணவ சம்பிரதாயப்படி கருடன் வந்து சிறிய சன்னதியில மூலவரை எதிர்கொண்டு, எப்போதும் எல்லாருக்கும் முன்னாடி மூலவர் முன்னாடி தானே கருடன் இருப்பார், அதே மாதிரி மூலவர் நுழைவாயில இருபுறமும் துவாரபாலகர்கள் இருக்காங்க, காவலர்கள் பாதுகாக்கிறதுக்கு, அவரை பாதுகாக்கிறதுக்கு அங்க இருக்காங்க. அதை தவிர ஆழ்வாருக்கு சன்னதி இருக்கு. 12 ஆழ்வாருக்கும் அழகா ஆச்சாரியர்களுக்கு குட்டி சன்னதி இருக்கு. பக்கத்துல பாத்தீங்கன்னா அலர்மேல் மங்கை தாயார் சன்னதியும் இருக்கு. அவ்வளோ அழகா தாயார் ஸ்ரீனிவாச பெருமாள் சன்னதிக்கு தள்ளி உள்பக்கம், அதாவது தென்மேற்கு பகுதியில, அதாவது இந்த OMR road இருக்கு இல்லையா, அந்த சைடு, அதுக்கு முன்னாடி பக்கம் அந்த சைடு இருக்கா தாயார். அப்புறம் சக்கரத்தாழ்வார் சன்னதியும் இருக்கு. கருவறையோட வடமேற்கு திசையில சக்கரத்தாழ்வார் சன்னதி அமைந்திருக்கு. அது வந்து பின்பக்கம் யோக நரசிம்மரையும் நம்ம அங்க தரிசிக்கலாம். அப்புறம் ஏற்கனவே சொன்ன மாதிரி காளிங்க நர்த்தனர் சன்னதியும் இருக்கு. சக்கரத்தாழ்வார் சன்னதி பக்கத்திலேயே காளிங்க நர்த்தனர் சன்னதியும் அமைந்திருக்கு. ஸோ அங்க வந்து கிருஷ்ணர் வந்து காளிங்க பாம்பு மேல தலையில வந்து நடனம் ஆடுற மாதிரி நமக்கு அதை பார்க்கலாம். ஆண்டாள் சன்னதி இருக்கு. கருவறை வடமேற்கு பகுதியில ஆண்டாள் சன்னதியும் ரொம்ப அழகா ஆண்டாள் இருப்பா. ராமர் சன்னதி அப்படியே பளிங்கு மாதிரி இருப்பார். ராமர் தத்ரூபமா நிக்கிற மாதிரி இருப்பார். ராம லக்ஷ்மணர் சீதை அவங்க அவளுக்கு அப்படியே ஆப்போசிட் நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஆஞ்சநேயர் இருப்பார். அப்படியே குட்டியா குழந்தை மாதிரி அழகா. ஸோ ராமர் சன்னதி வந்து கிழக்கு நோக்கி தான் இருக்கு. ஆஞ்சநேயர் சன்னதி அப்படியே ஆப்போசிட். ராஜகோபுரத்துக்கு அருகிலேயே அபய ஆஞ்சநேயர் வந்து ஒரு குட்டி சன்னதியா வச்சுட்டு மேற்கு நோக்கி அவர் வந்து அருள் பாலிக்கிறார். ஸ்ரீமன் நாராயணன் உள்ள ஈடு இணையற்ற பக்தியை குறிக்கும் விதமாக அவர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா ஆஞ்சநேயரோட உள்ளங்கையில ஒன்றாக அப்படி கை வந்து அழுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுறது. புஷ்கரணி இருக்கு. கோவிலோட கிழக்கு பகுதியில புஷ்கரணி குளம் ஒன்று பெருசா இருக்கு. யார் யாருக்கு வந்து பார்வை கோளாறு இருக்கோ, பார்வை வந்துடும் சொன்னா இல்லையா, அவ வந்து இந்த புஷ்கரணியில புனித நீராடினா அவளுக்கு கண்டிப்பா எந்த வந்து ஒரு ஐ விஷன், அந்த vision problem, eye problem, sight problem எது இருந்தாலும் நன்னா சரியாயிடுறது அப்படின்னு சொல்லப்படுறது. ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த குளத்துல 48 நாட்கள் நீராடி வழிபட்டால் கண்டிப்பா பார்வை கிடைச்சிடும் அப்படின்னு சொல்றா. ஸ்தல விருட்சம், நம்ம வந்து ஸ்தல விருட்சம் என்பது கோவிலோட புனித தன்மைக்கு காரணமாகிற ஒரு புனித மரம் தானே. ஒவ்வொரு கோவிலையும் ஸ்தல விருட்சம் இருக்கும். இந்த கோவில்ல ஸ்தல விருட்சம் வந்து அத்தி மரம். அத்தி மரம் தான் வந்து ஸ்தல விருட்சம். ஆண்டாள் சன்னதிக்கு பக்கத்துலயே இருக்கு. இந்த அத்தி மரத்தை தவிர கோவில்ல மற்ற சில மரங்களும் பராமரிக்கப்படுறது. பட் அத்தி மரம் தான் வந்து இங்க இருக்க ஸ்தல விருட்சம். அப்புறம் நான் ஏற்கனவே கட்டிடக்கலை ரொம்ப நன்னா இருக்கு இங்க அப்படின்னு சொன்னேன். நீங்க சுத்தி பார்க்கறச்சே தெரியும். இப்போ வந்து புதுசா புதுப்பிச்சு அதெல்லாம் எவ்வளோதான் இருந்தாலும் அந்த பழைய அந்த மைய கருவறையா இருக்கட்டும், அதோட நுழைவாயிலா இருக்கட்டும், துவாரகபாலகர்களா இருக்கட்டும், காளிங்க நர்த்தனாரா இருக்கட்டும், எல்லாமே நீங்க அப்புறம் சஞ்சீவி ஆஞ்சநேயரா இருக்கட்டும், கோதண்ட ராமரா இருக்கட்டும், மகாலட்சுமி தாயாரா இருக்கட்டும், பாலகிருஷ்ணர் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகா அந்த வெட்டு, அந்த ஷார்ப்னஸ் எல்லாமே எக்ஸலண்டா புராணங்கள், பாகவத புராணங்கள்ல கூறுற மாதிரி அவ்வளோ அழகா அதை வந்து வடிவமைச்சிருக்கா. ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. அதை தவிர கோவிலோட கோபுரம்னு நீங்க எடுத்துட்டீங்கன்னாக்க கோபுரம் சொல்லிக்கவே வேண்டாம், அவ்வளோ அழகான கோபுரம். அந்த கோபுரம் விமானம், பிரதான கருவறை மேல் கட்டி ரொம்ப அழகா இருக்கு. அது வந்து ரொம்ப நம்ம கவனிக்கத்தக்கது, ரொம்ப நல்லா இருக்கும். சிற்ப அவதாரங்கள்லாம் அதுல இருக்கு. அதுக்கப்புறம் மகாவிஷ்ணுவோட தசாவதாரம் 10 அவதாரங்களையும் நம்ம பார்க்கலாம். மத்ஸ்ய, கூர்ம, வராக, நரசிம்ம, வாமன, பரசுராம, பலராம, ராம, ஸ்ரீகிருஷ்ண, கல்கி. ஸோ அது அவளையும் நம்ம வந்து அங்கே தரிசனம் பண்ணலாம். அப்புறம் வந்து அலர்மேல் மங்கை தாயார் இருக்கா இல்லையா, அவளுக்கும் விமானம் இருக்கு. அப்புறம் காளிங்க நர்த்தன கிருஷ்ணர், ஆண்டாள் எல்லாருக்குமே சிலைகள் அற்புதமா இருக்கு. நீங்க அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். சரி, இப்போ இந்த கோவில்ல வந்து எப்போ என்ன விசேஷம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, செம்மஞ்சேரி பெருமாள் கோவிலோட மெயின் விசேஷம் ஸ்ரீராம நவமி, கிருஷ்ண ஜெயந்தி, ஹனுமன் ஜெயந்தி, ஆடிப்பூரம், அப்புறம் ஆடி மாதங்கள்ல வர வெள்ளிக்கிழமைகள், பெருமாளுக்குரிய எல்லா நாட்களுமே புரட்டாசி மாச உற்சவம், மார்கழி உற்சவம் எல்லாமே ரொம்ப ஸ்பெஷல்லா பண்றா. திருமஞ்சனம் உண்டு. அதுக்கப்புறம் வந்து சுவாமி புறப்பாடா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து முக்கிய நாட்கள் எல்லாமே வந்து அவ வந்து ஸ்பெஷலாக கொண்டாடுறா. ஸோ டைமிங்ஸ் உங்களுக்கு தெரியணும் இல்லையா, அது நீங்கள் கோவில் போகிறதா இருந்தால். ஸோ திரும்ப செம்மஞ்சேரி ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாளோட கோவில் டைமிங் பார்த்தீங்கன்னா சண்டே டு ஃப்ரைடே, அதாவது ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை முதல் கார்த்தால கிட்டத்தட்ட 7 மணிக்கு தான் திறப்பா, 10 மணிக்கு மூடிடுவா. ஈவினிங் வந்து சாயந்தரம் 5 மணிக்கு திறப்பா, நைட்டு வந்து ஒரு 8 மணி வரைக்கும் திறந்து வச்சிருப்பா. அப்புறம் மூடிடுவா. சனிக்கிழமையில மட்டும் கார்த்தால வந்து கொஞ்சம் ஒரு 6:30 மணிக்கே திறந்து விடுறா. 11:30 11:30 மணி வரைக்கும் திறந்து வச்சிருக்கா. ஈவினிங் வந்து 5 o'clock திறக்கிறா. 8:30 மட்டும் உங்களுக்காக திறந்து வச்சிருக்கா. ஸோ லொக்கேஷன் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ராஜீவ்காந்தி சாலைன்னு அழைக்கப்படுற OMR பழைய மகாபலிபுரம் சாலை இருக்கு இல்லையா, அங்கே தான் செம்மஞ்சேரியில் ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் இருக்கு. சோழிங்கநல்லூர் பக்கத்துலேயே தான், சோழிங்கநல்லூருக்கும் சிறுசேரிக்கும் நடுவில் தான் இந்த OMR சோழிங்கநல்லூரில் தான் இது வந்து இந்த கோவில் இருக்கு. அது மட்டும் இல்லை, அதோட இடது புறத்தை பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ச் இருக்கும். ஸ்ரீனிவாச கோவிலோட கோபுரத்தோட அந்த ஆர்ச் இருக்கும். நீங்கள் கோபுரத்தை கூட வெளியில் பார்க்கலாம். கோவிலோட அதை தவிர குளத்தோட அந்த இதுவும் தெரியும். நீங்கள் அதுவும் பார்க்கலாம், தெளிவாக வெளியிலேருந்தே தெரியும். ஸோ நீங்கள் அதை பார்த்துட்டு அழகாக கண்டுபிடிச்சிடலாம். சம்டைம்ஸ் டே டைம்னா ப்ராப்ளமே இல்லை, எழுதியிருக்கும், பார்த்துக்கலாம். டே டைம் இல்லைன்னா கொஞ்சம் நைட்டில் வரத்த பார்த்து ஜாக்கிரதையாக அந்த இடத்த மிஸ் பண்ணிட்டாமல் வந்துட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். 20 சதுர கிலோமீட்டர் அந்த சுற்றளவில் தான் வந்து அனைத்து எல்லா அந்த என்ன சொல்கிறது கோவிலோட அந்த வைஷ்ணவ கோவிலோட எல்லா அமைப்பு எல்லாமே வந்து அதுக்குள்ளே தான் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அருமையான கோவில் இது. செம்மனஞ்சேரி கோவிலோட திருப்பணி பார்த்தீங்கன்னாக்கா அங்கேயே போர்டு வச்சுருக்கா. யார் யாரெல்லாம் வந்து அதை வந்து இது பண்ணியிருக்கா, எடுத்து கட்டியிருக்கா, செஞ்சுருக்கா, அதுக்கப்புறம் கும்பாபிஷேகம்லாம் நடந்திருக்கு அப்படின்னு எல்லாமே அதில் மென்ஷன் பண்ணியிருக்கா. ஸோ அட்ரஸ் நான் கிளியராக சொல்லியிருக்கேன். ஸோ யார் யாரெல்லாம் போய் அந்த சுவாமியை பார்த்து தரிசனம் பண்ணி உங்களோட குறைகளெல்லாம் தீர்த்துக்கணுமோ கண்டிப்பாக நீங்கள் தீர்த்துக்கலாம். 100% சொல்கிறேன். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பெருமாள். எல்லாரையுமே நம்ம எல்லாரையுமே வந்து கண்டிப்பாக காத்து ரட்சிப்பார். எல்லாருமே போய் அந்த சுவாமியை பார்த்து நீங்கள் வந்து வேண்டிண்டு உங்களோட எல்லா வித குறைகளும் நிவர்த்தியாகி நீங்கள் உங்களோட வேண்டுதல்கள் எல்லாம் பரிபூர்ணமாக நடக்கணும்னு சொல்லி நானும் பெருமாளை வேண்டிக்கிறேன். போக முடியாதவங்க ஆஸ் யூஷுவல் நான் சொல்கிறது தான், எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆற்றுல இருந்தபடிக்கு வேண்டிக்கோங்க, பெருமாள் கண்டிப்பாக உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். முடிஞ்சவா கண்டிப்பாக தரிசனம் பண்ணுங்கோ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இமீடியட் அப்டேட்ஸ்க்கு மறக்காம பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். See you, bye, tata, take care.